பாட்டி
நூறு எடுத்துக்கிச்சுடா. டேய் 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 கையெடு கையெடுறா கையெடுறா.
ஆயா
டேய் எங்கடா நீ வர?
பாட்டி
டேய் டேய்
அம்மா எவ்வளவு தூரத்துல இருந்து வர?
நான் இங்க தானே இருக்கிறேன் அல்லடிச்ச பழத்துல. அங்க எங்கடா நோண்டிட்டு திரியிற?
அட இல்ல பாட்டி, சீலையெல்லாம் எடுத்து மேல கச்சரமா விடுறேன்.
தம்பி தம்பி அது எனக்கு தெரியும். இந்த பக்கம் வா தம்பி.
பாட்டி இங்க ஒரு கண்டார வழி கிழவி ஒருத்தர் இருக்கிறாராமே, கூணு கிழவி.
ஓ தம்பி ஒரே விளக்கு மாத்திர எடுத்து சப்பு சப்புன்னு இறக்கி விட்டுருடா.
ஏன் உனக்கு எதுக்கு இந்த இவ்வளவு இவ்வளவு கோவம் வருது?
நான் தாண்டா அந்த கிளம்பி
போனா கூடையை வச்சுட்டு போனேன்னு நெல்லருக்கு போறாளாட்டங்குது கிழவின்னு சொல்லி தான் நான் இப்படி கேட்டேன் நான்.
நெல்ல இருக்கிறதுக்கு அருவாள் தாண்டா கொண்டு போவாங்க.
சரி சரி விடு விடு விடு.
ம்
சரி கிழவி, ஆமா உங்ககிட்டயே அந்த ஆளை கொல்ற மருந்து இருக்குது.
ஓய் நம்மகிட்ட பல விதமான மருந்து விஷ கடி எல்லாம் இருக்குதுப்பா. விஷக்கடி மருந்துலாம்
சரி எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு மருந்து வேணும்.
ஆனால் சண்டாலாம் வாழ்ற
ஆளை ஆளை கொல்ற மருந்து வேணாம், ஆளை கொல்ற மருந்து.
நல்லா அரியா பசங்க இருந்தா என்ன பதினெட்டு பத்தொன்பது வருஷம் தான் இருக்கும்.
ம் அவ்வளவுதான் இருக்கும்.
வாழ்ற வயசுல இருக்கிறீங்க.
ஆ
ஏன்னா மருந்து தின்னுபிடி சாவர அளவுக்கு உங்களுக்கு என்னடா நோக்காடு?
கிழவி, நாங்க சாப்பிடறதுக்கு கிழவி, வீணா போன கிழவி. நாங்க ஒரு ஆளை கொல்லணும், அதுக்கு எங்களுக்கு மருந்து வேணும்.
அதுக்கு
அதுக்கு மருந்து வேணும், ஆளை கொல்ற மருந்து.
அதுக்கு என்ன காசு கூட?
காசு தரேன், நான் கொடுத்த மாதிரி நினைச்சுக்க.
ஆ நானும் மருந்து கொடுத்த மாதிரி நினச்சிக்க போ. போயிட்டு வரேன்.
சரி இரு தரேன், வலையில தரேன், தங்க வலையில தரேன். எங்கடா தங்க வலையில?
தங்க வலையில ஓட்டையில போட்டு விட்டேன்.
உங்க வீட்டுக்காரி கால் பவுன் தோட அடமானத்துக்கு வச்சு அம்மா அமாவாசைக்கு சீட்டு போகிறதுக்கு அது இன்னைக்கு மதியத்துக்கு வாங்கி கொடுக்கலன்னா அவங்க மாமியார் கொடி போயிடுவான்.
இன்னைக்கு மதியமா கிழவி?
ஆமாம்
உன் கூடையில போட்டு விட்டோம், மருந்து எடுத்து விட்டோம்.
சரி கிழவி.
சரி சரி தின்னுபிடாதீங்கடா. தின் தின்னோடனே செத்து போயிருவீங்க.
பாட்டி
டேய் வயசானவனா இருந்தா ஒரு மணி நேரம் ஆகும் சாவறதுக்கு.
ஆ சரி
ஆனா நீங்க தின்னுபிட்டீங்க அடுத்த செகண்டே மூணே நொடியில செத்து போயிருவீங்க.
கிழவி, அது அப்புறம் பேசிக்கலாம்.
நான் எங்கடா பூக்கு பிடிச்சிக்கிறேன்?
அம்மா தாத்தா இருக்கிறாரா கிழவி?
தாத்தா செத்துலாம் ஒரு முப்பத்தி மூணு வருஷம் ஆகுதுடா சண்டாலாம்.
சரி சரி. ஏன் கிழவி இந்த இடுப்பு ஏன் கிழவி இப்படி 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 கூணு வளைஞ்சிட்டு போயிருச்சு?
ஏண்டா அப்படியே தான் போ, மூடிட்டு போடா. நீ வாங்கிட்டுல போடா நீ.
ஆ சரி, வீட்டுல தான் ஒன்றும் இல்லை.
ஏ கொண்டு போய் விட்டோம், கொண்டு போய் விட்டோம்.
சரி எந்த வழியா போவா?
என்ன நீ நீ நினைக்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக் வெத்தலைக்கார கிழவி நான் இல்லை.
அது வரல கொண்டு வந்து விட்டு வரணும்.
நான் கிழவியா இருந்தாலும் கரெக்டா நீதியோடு வாழ்றேன்.
கொண்டுட்டு வந்து விட்டு வரட்டுமா?
மூடிட்டு போடா கொய்யா பழம் கொய்யா. சரி நான்
ஏய் விஷத்தை வாங்கி விட்டோம். அண்ணனை பாக்குறோம், கூட்டிட்டு போறோம், கொல்றோம்.
ஆ ஆ
அண்ணனை கொண்டு போய் பொண்டாடி செஞ்சாங்க.
வாடா வாடா டேய். அண்ணா
அண்ணி
அம்மா
அம்மா அம்மா அம்மா அம்மா
அண்ணி அண்ணா என்னப்பா?
ஏன்னா அண்ணா வியாபாரத்துக்கு போக சொன்னீங்கல்ல, என்னைக்காவது வெளியில கூட்டு போய்க்கிறீங்களா?
ஆமா. இல்ல.
நாங்க வியாபாரத்துக்கு போன உடனே எந்த வீதிக்கு போனாலும் சரி, நாங்க அப்பனுக்கிட்ட தான் கருவாடு வாங்குவோம். அப்ப நாங்க அப்பனும் தம்பி தான் அப்படின்னு சொன்னதுக்கு எங்களை அடி அடின்னு அடிச்சு எங்கடா வந்து போய் சொல்லிட்டு நான் திருடுறதுக்கு வந்தீங்களான்னு சொல்லி அடிக்கிறாங்கண்ணா.
சரி சரி.
அண்ணா
இவர்தான் அப்பன் தம்பிகள் என்று எந்த நாட்டு மக்களுக்கும் தெரியல.
சரிப்பா.
அதனால நீங்க வந்து எங்களை அறிமுகம் செய்து வைத்தா மட்டுமே தெரியும்.
அண்ணா வந்து ஒரு தரம் மட்டும் எங்க தம்பி தானே அறிமுகப்படுத்திட்டு வந்தீங்களா?
தம்பி.
ஒரு நாலே நாலு வீதி மட்டும் அறிமுகப்படுத்தணும்னா நாங்க ஏதாவது வியாபாரம் செஞ்சு பொழைச்சிக்கிறோம்.
சரிப்பா.
சரிப்பா, அண்ணனை வர சொல்றேன்பா.
ஆ
ஏங்க இந்த பசங்களுக்கு ஊர் உலகம் தெரியாத பசங்களா இருக்கிறாங்க.
ஆமா.
உடனே கருவாட்டு வியாபாரத்தை பழகி விட்டு நீங்க வாங்க.
சரிப்பா.
ஆ
நான் இருக்கும் போது எல்லா வியாபாரிகிட்டையும் அறிமுகம் செய்து வைக்கிறேன்.
ஆ
சரி, அன்னிக்கிட்ட அன்னி கையால கட்டு சாதம் வாங்கிட்டு வாங்க.
வாங்க போலாம் நம்ம.
நாங்க ஓட்ட பிள்ளையார் கோயில்ல நாங்க உட்கார்ந்து இருக்கிறோம்.
அப்படியா?
இல்லப்பா, இன்னைக்கு உங்களுக்கு கட்டு சாதம் நான் கட்டி தரேன்.
அது வேணாம் அண்ணி, என் மனைவிமார்கள் புது மனைவி இல்ல,
ஏப்பா?
சரி
அதனால அவங்க எல்லாருமே எங்களுக்கு சாதம் கட்டி கொடுத்துட்டாங்க. நாங்கெல்லாம் சாதம் அவரவர் சாதம் வச்சிருக்கிறோம்.
மா சாப்பாடு எங்களுக்கு கொடுத்து விட்டாங்க, நீ அண்ணனுக்கு மட்டும் கொடுத்து விடு.
சரி. ஆ சரி.
அம்மா அம்மா, ஆனா நாங்க ஓட்ட பிள்ளை கோயில்ல உட்காந்துருப்போம்.
ஏப்பா
அண்ணனை ஞாபகம் இல்லாத அனுப்பாத விட்டுறாதம்மா.
இல்ல அனுப்புறம்பா, நான் கட்டு சாதம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல,
ஆ
ஆ
ஆனா உங்க அண்ணன் சாப்பிடும் போது ஆளு கொஞ்சம் ஒரு படி
ஆ
சரி,
சாதம் வாங்கி சாப்பிடுங்க.
ஆ அங்க போய் சாப்பிட்டுக்கிறோம்.
அது நாங்க அங்க போய் பேசிக்கிறோம்.
பாத்துக்கிறபடி.
வாங்கி சாப்பிடுங்க, கொடுங்க, அவங்க
ஆ
சரி
சாப்பிட்டோம்.
அண்ணி
ஆ சரிப்பா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
அம்மா
சரிப்பா. சாதம் கொண்டா.
நீங்களும் போயிட்டு வாங்கல்ல.
தம்பி மேல கூட்டி போயிட்டு வரேன். சாதம் கொண்டா.
அவங்களுக்கும் வேலை பழக்கி விட்டு வந்துருங்க.
சரி
ஐயா சாமி, ஐயா நானா சாமி, மன்னா அந்த சாதங்களும் தவறுதையா
பணம்தான் கொடுக்க மாட்டியா?
என்னங்க சாதம் தவறு
எதுக்கு அழுவுற? அழுவாத,
சாமி, ஆகாதே சைனமையா சைனமையா ஆகாத சைனம்னு சொல்றாங்களே சுவாமி. மன்னா நாங்கள் ஆறு மாசம் கர்ப்பனையா கர்ப்பனையா ஆறு மாசமா இருக்கிறோம் சாமி.
கவலைப்படாத,
வேண்டாம் போவாத
அழுவாத, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
மன்னா நமக்கு கலக்க வந்து நேருமையா நேருமையா.
தேவி எந்திரிச்சா அப்படிலாம் ஒருபொழுது என்ன வேண்டாம்.
மன்னா நீ போவாத வேண்டாம் சுவாமி, வேண்டாம் சுவாமி.
பயப்படாத.
ஐயோ எங்க நானா எங்க நாவா போக வேண்டாம், நீங்க போக வேண்டாம். வேண்டாம் சுவாமி, இதெல்லாம் ஒரு சைனமா நம்மளுக்கு சைனம்னு சொல்றாங்க சுவாமி. ஐயோ நாதா சுவாமி.
தேவி, எதுக்கு நீ அழுவுற?
மன்னா, நாங்களுக்கு கட்டு சாதம் கொடுக்கும் போது கட்டு சாதம் கையை விட்டு தவறி விழுவுது. நம்மளுக்கு பொல்லாத சைனம்னு சொல்கிறார்கள். பொல்லாத சைனம்னு சொல்லுவாங்க. வேண்டாங்க, நானும் ஆறு மாசமா கர்ப்பிணியா இருக்கிறேன்.
சரி
அப்படி கர்ப்பிணியாக இருந்தாலும் நீங்க போக வேண்டாங்க.
தேவி, இதெல்லாம் ஒரு சைனம் பண்ண அழுவார, எதுக்கு நீ அழுவுற?
வேண்டாம் சொன்னா கேளுங்க.
ஏண்டி, இரு தூண்களை போல இரு கண்களை போல என் தம்பி மாதிரி என் கூட வராங்க.
சரி சரி,
என் தம்பி மாதிரி இருவர் இருக்க எனக்கு எந்த ஒரு இடையூறும் நேராது, எனக்கு ஏதொன்று நேராது. இதுக்கே நீ அழுவுற, எதுக்கு கவலைப்படுற?
நான் சண்டைக்கா போற கருவாட்டு வியாபாரத்துக்கு தானே போறேன்.
நான் போறது வியாபாரத்துக்கு
எனக்கு நம்மளுக்கு என்ன கலக்க வந்துட போகுது?
எந்த ஒரு இடையூறும் நேராது.
தம்பிங்க இருக்கும்போது எனக்கு என்ன கவலைன்னு சொல்றீங்களா?
என் தம்பிங்க இருக்கிறாங்க, என்ன பாத்துக்குவாங்க, எதுக்கு நீ கவலைப்படுற?
பார்த்து எதுக்கும் பார்த்து பதனமா போயிட்டு வாங்க.
சரி
நான் ஆறு மாசம் கர்ப்பிணியா இருக்கிறேன். நீங்க பார்த்து பதனையா பதனமா போயிட்டு வாங்க சுவாமி.
சரி, நீ பதனமாயிரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு சட்டுன்னு வாங்க சுவாமி.
சரி, நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க.
அண்ணா எங்கடா சோறு? சாப்பாடு இருக்குடா, இருக்குடா. அண்ணா, ஏன்னா இவ்வளவு நேரம் காலதாமதம்?
தம்பி, இல்லப்பா, சாதம் அவருக்கு ஒரு சிறிது நேரம் ஆகிவிட்டது, அதுதான் வேற எதுவும் இல்லை.
சரி சரி அண்ணா, சாதம் அனைவரும் கொண்டு வந்து விட்டோம்.
நீங்க சாதம் கொண்டு வந்துட்டீங்களா? ஆ
ஒருவர் பிறகு ஒருவராக நாம அணிவகுத்து மூன்று பேரும் வியாபாரம் செய்ய போலாம். மாட்டுக்கு விருது கட்டுங்க.
சரி, ஆகட்டும்பா, வாங்க போலாம்.
ம்.
கட்டிக்கலாமா? அங்க மாட்டுக்கு விருது கட்டி ஐயா, விருது கட்டி. என் பாசமுள்ள தம்பி மாற நம்ம கருவாட்டி வியாபாரம் தம்பி வியாபாரம்.
ஓஹோ,
போனா
போலானா போலானா.
தம்பி, நம்ம மாட்டுக்கு தான் விருது கட்டி விருது கட்டி. வாங்க போலாம். என் குப்புசாமி சுப்புசாமி கூட போறேன் தம்பி அடா காக்கா பாருக்குதடா தம்பி மகளா.
போகலாமா?
போலாமா?
போகலாம் போகலாம்.
போலாம்.
ஐயோ அண்ணா, ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ தம்பி, ஏப்பா தம்பி வரலா?
அண்ணா, இப்பெரு கானகத்திலே கானகத்தில் வழியாக நடந்து வந்து எங்களுக்கு கால்கள் எல்லாம் நோகுதுண்ணா.
சரி
அண்ணா,
தூர வழி நடந்து வந்து அதிக பசி ஆகுதுண்ணா. எங்களால பசி மயக்கத்துல நடக்கவே முடியலண்ணா அண்ணா.
ஏன்னா அண்ணா, நாங்க எப்பயுமே பசி தாக மாட்டோம், உனக்கு தெரியுமில்லண்ணா.
தம்பி. ஆமா,
இன்னைக்கு நடந்த உடனே ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு அண்ணா, சாப்பிட்டு போயிடலாண்ணா.
ஆஹா சரிப்பா.
ஆ
நான் வழக்கம் போல இங்கதான் நானும் சாப்பிடுவேன்.
ஆ
ஓ ஓ
எப்பொழுது வியாபாரத்தை வந்தாலும் இங்கதான் நான் அமர்ந்து சாப்பிட்டு
எப்படியோ வந்துட்டோம்பா.
ஆ ஆ
சிவந்தாமம் செய்து செய்துட்டு குளித்து நீராடி சிவந்தாமம் செய்துட்டு பிறகுதான் நான் சாப்பிடுவேன்.
ஆ ஆ சரி.
கரெக்டா இந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம்.
ஆ அண்ணா, ஆ சாதத்தை என்னிடத்தில் கொடுத்து விட்டு ஓடுற ஜலந்தனில போய் கங்கையிலே நீங்க குளித்து நீராடி வாங்க.
பரவாயில்லப்பா தம்பி மகளா. அதனால நான் போய் நீராடி சிவந்தாமம் செஞ்சுட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ ஆ
ஏன்னா நம்ம சிவபக்தன் அல்லவா, அதனால சிவந்தாமம் செஞ்சுட்டு வந்துடுறேன்.
அண்ணா, சிறிது நேரம் காலதாமதம் ஆனாலும் சரி பொறுமையா சிவனை தவம் செய்து விட்டு அப்புறமேட்டு வாங்கண்ணா.
சரிப்பா, நீங்க பாத்துக்கிறீங்களா?
ஆ, நான் இருக்கும்போது ஏன்னா பயந்துக்கிறீங்க? ம் ஆ ஆ
இல்ல நீங்க சாப்பிடுங்க, நான் அதுக்கு பிறகு போய் சிவதானம் செஞ்சுட்டு அப்புறமா நான் சாப்பிட்டு, நீங்க சாப்பிடுங்கப்பா.
ஆ
நீங்க பசி தாங்க மாட்டீங்க, சாப்பிடுங்க.
ஆகட்டும், போய் வாங்க போய் வாங்க.
நான் போயிட்டு வந்துட்டா?
ம் ம் போயிட்டு வாண்ணா.
சரிப்பா.